நாலு ஃபேக்டர்ஸ் ஒரு UPSC கிளியர் பண்றதுக்கு நமக்கு இருக்க சேலஞ்சஸ் ஒரு முக்கியமான நாலு சேலஞ்ச். முதல் சேலஞ்ச் என்னவா இருக்கும் நீங்க சொல்லுங்க. What you guess? Time. Time is a constraint you say. Okay, வேற அவங்ககிட்ட மைக் கொடுக்கலாம் sir, they want to say. Fear முக்கியமான தர் அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். நம்ம பயப்படுறோங்கிறத சொல்றதுக்கே ஒரு பயத்தை விட்டு வெளியே வரணும், ரைட்? பயம். மூணாவது டைம் சொல்லிட்டாங்க, ஃபியர் சொல்லிட்டாங்க. மூணாவது எப்படி அப்ரோச் பண்ண வழி சென்று. நமக்கு வந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு ஆசை இருக்கும், ஒரு மலை உச்சியில ஒரு கோயில் இருக்கும், அந்த கோயிலுக்கு போனால் நமக்கு ஆசை இருக்கும், சாமி கும்பிடணும்னு ஆசை இருக்கும், ஆனால் கோயிலுக்கு போற வழி தெரியாது. முக்கியமான ஃபேக்டர். அடுத்து நாலாவது மீடியம் ஆஃப் லாங்குவேஜ், ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அவர் அதே ஆங்கிலத்தில் தான் சொல்ல வேண்டியதாக இருக்கு. தமிழ்ல சொல்லுங்க பாப்போம், மீடியம் ஆஃப் லாங்குவேஜுக்கு என்ன தமிழ்? முயற்சி எடுக்கணும். மீடியம் ஆஃப் லாங்குவேஜ் தமிழ் பயிற்று. சார் நல்லா இருக்கீங்களா சார்? அதாவது இவங்க சொன்ன இந்த நாலு முக்கியமான விஷயங்களை இந்த முதல் ஃபேக்டர் நம்ம எடுத்துப்போம். சங்கர் சார் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார், உங்களுக்கு ரொம்ப நம்புறதுக்கு ஆச்சரியமா இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தாலோ இல்லை நம்ம பெரும்பாலும் இங்கிலீஷ் நம்ம ஃப்ளூயண்டாக இருந்தாலும் UPSC கிளியர் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இது மாதிரி ஒரு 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 மோசமான ஒரு நம்பிக்கை இருக்கவே முடியாது. இது நம்பிக்கை கூட சொல்ல முடியாது, நம்பிக்கை தான் சொல்றேன், இது ஃபேக்டே கிடையாது. ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன், உங்க நிறைய பேருக்கு இங்கிலீஷ் நீங்க படிச்சிருப்பீங்க, இங்கிலீஷ் மட்டும் தான் படிச்சிருப்பீங்க, ஆனால் உங்களால் இங்கிலீஷ் ஃப்ளூயண்டாக பேச முடியாது. இல்லை இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் எடுத்தால் கை காலெல்லாம் கண்ணா பின்னான்னு திணறும். இந்த லாங்குவேஜ் தான் முதல் ஃபேக்டர். இந்த நாலு ஃபேக்டர்ல முதல் இந்த லாங்குவேஜ் ஃபேக்டர் நான் எடுத்துக்கிறேன். லாங்குவேஜ் எடுத்துட்டு யோசிங்க. உங்களுக்கு உங்களுக்கு எத்தனை பேருக்கு இது தெரியுமான்னு தெரியல. UPSC exam எத்தனை லாங்குவேஜ்ல மெயின்ஸ் எழுதலாம்? எத்தனை லாங்குவேஜ்ல எழுதலாம்? யாராச்சும் கெஸ் பண்ணுங்க. எத்தனை லாங்குவேஜ்? இருபத்தி ரெண்டு மொழியில எழுதலாம். நம்ம நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, அது இங்கிலீஷ்ல ஹிந்தியில மட்டும் தான் எழுத முடியும்னு நினைச்சுக்கிறோம். உங்க இன்டர்வியூ எத்தனை லாங்குவேஜ் அட்டன் பண்ணலாம்? இருபத்தி ரெண்டு லாங்குவேஜ்ல அட்டன் பண்ணலாம். தமிழ் அதுல ஒன்று. உங்களுடைய ப்ரிலிம்ஸ் கொஸ்டின் பேப்பர் மட்டும் எல்லா கொஸ்டின் பேப்பரும் இங்கிலீஷ் ஹிந்தியில தான் இருக்கும், தமிழ்ல இருக்காது கொஸ்டின் பேப்பர். ப்ரிலிம்ஸ் கொஸ்டின் பேப்பரும் இங்கிலீஷ்ல இருக்கும், ஹிந்தியில இருக்கும். மெயின்ஸ் சொல்லப்படுற ஒன்பது தாள்களும் இங்கிலீஷ் தமிழ்ல இருக்கும். இன்டர்வியூ பேனல் உங்களை இங்கிலீஷ்ல கொஸ்டின் கேட்பாங்க. ஆனா ரெண்டாவது ரவுண்ட் மூணாவது ரவுண்ட், இந்த முதல் ரவுண்ட் வந்து இங்கி பிங்கி பாங்கி ஏபிசிடி போட்டு சூஸ் பண்றது. அந்த ரவுண்ட் வந்து நீங்க சர்க்கிள் பண்ணா போதும், அது எதுவும் எழுதுறதுக்கு வேலை கிடையாது. அடுத்து இருக்கிற பேப்பர்ல ஒரே ஒரு இங்கிலீஷ் பேப்பர் இருக்கும், குவாலிஃபைங் பேப்பர். அது ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் லெவலில் இருக்கும். அந்த பிரிசிஸ் ரைட்டிங்லாம் பண்ணிருப்பீங்களா? சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக மாதிரி ஆன்டனம்ஸ் சினனம்ஸ் இருக்குமா? இதெல்லாம் ஒரு பேப்பர். அந்த ஒரு பேப்பரை மட்டும் இங்கிலீஷ்ல எழுதுவீங்க. மற்ற ஒன் எட்டு பேப்பருமே உங்களுக்கு தமிழ் வழியிலே நீங்கள் எழுத முடியும். உங்க இன்டர்வியூ நீங்க தமிழ்லேயே அட்டன் பண்ணலாம். இல்லை உங்களோட தாய்மொழி இந்தியாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், கன்னடமா இருக்கலாம், இதுலயே அட்டன் பண்ணலாம்.
அப்ப மொழி என்பது தடையாக இந்திய அரசாங்கமோ சிவில் சர்வீஸோ நினைக்கல. ஆனா அடுத்த கொஸ்டின் வரும், அதுக்காக இங்கிலீஷ் படிக்காம இருந்துடலாமா? இல்ல, கண்டிப்பா இங்கிலீஷ் தெரியணும். இப்ப நம்ம ஊர்ல பிரச்சனை என்னன்னா, விறுவிறுன்னு இங்கிலீஷ் பேசுவான், ஆனா தப்பு தவறமா பேசுவான். நிறைய பேர் அப்படி இருக்காங்க. நீங்க நல்லா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் நல்லா இங்கிலீஷ் பேசுறத பீட்டர் விடுவோம்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள பிடிங்க. ஒரு நல்ல இங்கிலீஷ் வாத்தியார், டெக்னிக் இங்கிலீஷ் எடுக்கிற ஒரு வாத்தியாரை பிடிங்க, உட்கார வைங்க. இவன் பேசுற இங்கிலீஷ்ல எவ்வளவு தப்பு இருக்குன்னு போட சொல்லுங்க. அவன் கிராமர் நூத்துக்கு பத்து தான் வாங்குவான். உங்களை கூப்பிட்டு இங்கிலீஷ் எழுத சொல்லுங்க, அக்ஷர சுத்தமா பாஸ்ட் பார்ட்டிசிபல்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாம் போட்டு பர்ஃபெக்டா எழுதுவீங்க. ஆனா உங்களை இங்கிலீஷ் பேச சொன்னா காத்தே வராது. இதுக்கு பேர் தான் மனத்தடை. சங்கர் சார் சொல்லுவாரு, நம்ம பசங்களுக்கு இருக்க பெரிய தடை வந்து பணம் கிடையாது, லாங்குவேஜ் கிடையாது, டைம் கிடையாது, ப்ராசஸ் தெரியாதது கிடையாது, மனத்தடை. நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த காலேஜில் நம்ம எப்படியோ வந்துட்டோம், இல்லை நாம இங்கே எப்படியோ வந்து மாட்டிக்கிட்டோம். உங்களுக்கு இது ரொம்ப, இங்கே எத்தனை பேர் சிஇஜி பசங்க இருக்கீங்க? மற்றவங்க எத்தனை பேர் இன்ஜினியரிங் காலேஜ் மற்ற காலேஜஸ் இருக்கீங்க? ஊர்லேருந்து வந்தவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? உங்களுக்கு தெரியுமா, ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு வரை இந்தியாவிலே கல்வி கற்றவர்கள் எத்தனை பர்சன்டேஜ் சொல்லுங்க? சிங்கிள் டிஜிட்ல இருந்திருக்கும். அதுலயும் டுவெல்த் கிராஸ் பண்ணுவீங்க, டென்த் கிராஸ் பண்ணுவீங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க நினைக்கிறீங்க? One to one and half percentage இருந்திருக்கும். அந்த one to one and half பர்சன்டேஜ்லையும் English படிக்க தெரிஞ்சவங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க நினைக்கிறீங்க? பாயிண்ட் ஃபைவ் கூட இருக்காது. ஒரு நூறு ஆண்டுகளுக்குள்ள இந்த சமூகம் எங்க வந்து நிற்குதுன்னு பாருங்க. நீங்க நம்ம almost eighty percent of our Tamil Nadu population can read English at least. அப்ப அந்த அந்த செட்ல இருந்து இந்த எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிற லட்சத்தில் ஒருவர், கூட்டத்தில் ஒருவர் தான் நீங்க இருக்கிற அத்தனை பேரும். முதல் ஸ்டெப் என்ன தெரியுமா? ஒரு பத்தாயிரம் மைல் பயணம் ஒரு ஸ்டெப்ல இருந்து தொடங்குதுன்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த ஸ்டெப் தான் இந்த ஸ்டெப். அப்ப இந்த ஸ்டெப் நீங்க எடுக்கும்போது நீங்க பண்ண வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, மனத்தடையை விடுங்கள். தனுஷ் சொல்ற மாதிரி ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ சண்டை செய்யணும். வந்து ட்ரை பண்ணுங்க, தோத்தா பரவாயில்ல, வந்து ட்ரை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மனத்தடையை விடுங்க. இது முதல் விஷயம். ஏன் மனத்தடையை விடணும்னு சொல்றேன்? இது என்ன எம்மா பெரிய எக்ஸாம், மனுஷன் கண்டுபிடிச்ச எக்ஸாம். இதை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா சில பேர் நீங்க ஐபிஎஸ் ஆகலாம், இல்லை ஃபாரின் சர்வீஸ் போய் உட்காரலாம், இல்லை ஐஏஎஸ் ஆகலாம், இல்லை ரெவன்யூ சர்வீஸ் ஆகலாம். இந்த நாட்டினுடைய அதிகாரத்தையும் தலையெழுத்தையும் தீர்மானிக்கிற ஒரு இடத்துக்கு போகலாம். இப்போ மனத்தடையை விடுங்க. அடுத்த கேள்வி நீங்க சொன்னீங்க இல்லையா, டைம் கன்ஸ்டன்ட். அவர் சிம்பிளான ஒரு மேத் போடுவோம். UPSC படிக்கிறவங்க முதல் ஸ்டெப் என்னன்னா நியூஸ் பேப்பர் படிக்கணும். நீங்க எத்தனை பேர் நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க?
மெஜாரிட்டி படிக்க மாட்டோம். நான் அப்புறம் படிச்சீங்கன்னா என்ன படிச்சீங்கன்னு கேட்பேன். நியூஸ் பேப்பர் படிக்கிறேன்னு கை தூக்குறவங்க. நம்ம நியூஸ் பேப்பரில் என்ன படிப்போம் எடுத்த உடனே? ஸ்போர்ட்ஸ் செக்ஷன், சினிமா செக்ஷன் இல்லைங்களா? நான் உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு ஈஸியான வழி சொல்லித்தரேன். இந்த UPSC exam படிக்க எந்த எக்ஸாம் வேணால் போங்க. நீங்கள் TNPSC போங்க, UPSC போங்க, எஸ்எஸ்சி போங்க, இல்லை ஐஎஃப்எஸ், எந்த எக்ஸாம்ஸ் நீங்கள் எந்த எக்ஸாம் வேணால் எழுதுங்க, நோ ப்ராப்ளம். நீங்கள் நிறைய மற்ற செட் ஆஃப் பீப்புள் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல் உங்களுக்கு ஒரு சிம்பிளான ஒரு டூல் சொல்லி தரவா? ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் ஒரு ரூல் இருக்கும் இல்லையா? இந்த ரூல்ஸை நீங்கள் வயலேட்டே பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு முதன்மையான ரூல். நான் வந்து இப்படி என்னை பற்றி நெகட்டிவாகவே சொன்னேன் இல்லையா? நான் உங்ககிட்ட சொல்ல மறந்த ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன தெரியுமா? நான் வந்து எட்டாவது வந்து நியூஸ் பேப்பரை கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருப்பேன். என்னுடைய சக்ஸஸ் ப்ராசஸ் முக்கியமான விஷயம், எட்டாவதுல ஹிந்து வந்து அப்போ ஆங்கில ஹிந்து வந்து எங் வேர்ல்டோட ஸ்கூலுக்காக ஒரு நியூஸ் பேப்பர் கொடுப்பாங்க, ஒரு குட்டியான நியூஸ் பேப்பர். அந்த நியூஸ் பேப்பரை நான் படிக்க ஆரம்பிச்சிருந்தேன். அதுதான் சொன்னேன், எனக்கு இங்கிலீஷ் பேச வராது, எனக்கு இங்கிலீஷ் ஒரு மனத்தடை இருந்தது, ஆனால் எனக்கு வாசிக்கிற தைரியம் இருந்தது. நியூஸ் பேப்பர் தினமும் நீங்கள் படிக்கணும். UPSC mains கொஸ்டின் பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த ஒன்பது தாள்கள் சொன்னோம் இல்லையா, அந்த தாள்களில் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக மட்டுமே ஒரு almost thirty to forty percent question paper வரும். இது கிட்டத்தட்ட என்னன்னா கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் ஆயிடுச்சு மாப்பிள்ளைங்கிற மாதிரி தான். நீங்கள் இப்போ காலேஜ் ஃபஸ்ட் இயர்லையோ ஸ்கூல் ஃபஸ்ட் இயர்லையோ இல்லை செகண்ட் இயர் தேர்ட் இயர்லையோ இருப்பீங்கன்னு நான் நம்புறேன் பெரும்பான்மையோர். இந்த நியூஸ் பேப்பர் எடுத்து நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிங்க. தலை சுத்தும், ஒன்றுமே புரியாது, ஆனால் ஆரம்பிங்க. இந்த காலேஜுக்குள்ளே வந்தப்போ உங்ககிட்ட இன்னைக்கு இந்த விவேகானந்தா ஆக்டருக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க இல்லையா, வழி கேட்டு வந்திருக்கீங்க, நிறைய பேர் வெளியிருந்து வந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த காலேஜ் வழி தெரியாமல் வந்திருக்கும் இல்லையா, ஃபர்ஸ்ட் தலை சுற்றி இருக்கும். ரெண்டு டைம் வந்துட்டு போங்க விவேகானந்தா ஆக்டருக்கு. தேர்ட் டைம் கண்ணு மூடிட்டு வழி சொல்லுவீங்க. அதுதான் நியூஸ் பேப்பர் ரீடிங். ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து முதல்ல படிக்க ஆரம்பிங்க. இங்கிலீஷில் இருக்கிறது புரியலையா, கூகுள் டிரான்ஸ்லேட் போடுங்க. அதை அப்படியே காப்பி பண்ணி டிரான்ஸ்லேட் கூகுளில் போட்டு படிச்சு பாருங்க, தோராயமாக புரிய ஆரம்பிக்கும். நீங்கள் நியூஸ் பேப்பரை படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். எனி எக்ஸாம்ஸ் இதை தயவு செய்து முதல்ல பண்ணுங்க. இதை பண்ணும்போது புரியலையா, கூகுள் ஆண்டவரே துணை. ஒரு டாப்பிக்கை போட்டு நியூஸ்னு போடுங்க, அந்த நியூஸ்னு போட்டு அதில் இருக்கும். இல்லை UPSC ன்னு போடுங்க. Shankar I A S academy current affair materials கொடுக்குறாங்க, யூடியூப்ல வீடியோஸ் போடுறாங்க, அந்த வீடியோஸை பாருங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். முதல் விஷயம், போங்க தொடுங்க, நியூஸ் பேப்பரை படிங்க. அடுத்த கேள்வி, சார் டைம் இல்லை சார், UPSC வந்து டைம் வச்சு தான் உங்களை ஃபிக்ஸ் பண்ணி உங்களை கேம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்றேன் நான். நீங்களாம் இங்கே பேப்பர் கொடுக்குறாங்களா? உங்களுக்கு எக்ஸாம்ஸ்ல பேப்பர் கொடுக்குறாங்களா? செகண்ட் நான் மெயின்ஸ்க்கு வந்துட்டு ப்ரிலிம்ஸ்க்கு வரேன், அடுத்து மெயின்ஸ் வரேன். உங்களுக்கு இப்போ உங்களுக்கு எக்ஸாம் பேப்பர் கொடுக்குறாங்களா? ஒரு கொஸ்டினுக்கு ஒரு கொஸ்டின் போட்டு ஒரு அஞ்சு கொஸ்டின் கொடுத்தா அஞ்சு இன்ட்டு பதினாறு எண்பது அந்த மாதிரி ஒரு பேப்பர் மார்க் கொடுத்து எழுத வைக்கிறாங்களா? எனக்கு சொல்லுங்க, எவ்வளோ கதை எழுதலாம் நீங்க? எவ்வளோ வேணா எழுதலாம். யார் பெத்த புள்ளையோ எழுதிக்கிட்டே இருக்கணும், அவங்களும் கொடுத்துட்டே இருப்போம், நம்ம எழுதிக்கிட்டே இருப்போம். எவ்வளோ அதிகமாக எழுதுறோமோ அவ்வளோ எவ்வளோ பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இல்லைங்களா? நான் UPSC அப்படி உங்களை பண்ண விடுறது கிடையாது.
அதே மாதிரி ஒரு கேள்வியை தப்பா எழுதி விட்டோம்னா அடிச்சுட்டு அப்புறம் பக்கத்தில் இருக்க பையன் கரெக்டாக எழுதினா, ஓ இந்த கெப்பாசிட்டி தப்பா போட்டுட்டோமோ, இதுதான் கரெக்டாக அடிச்சுட்டு மாற்றி எழுதுற வாய்ப்பு நமக்கு எக்ஸாம்ல இருக்கு. ஆனா அங்க அதுவும் பண்ண முடியாது. என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு ஒரு let's say இருபது கொஸ்டின் கொடுத்துருவாங்க. இந்த இருபது கொஸ்டினுக்கு ஒரு மேலே கொஸ்டின் ஹிந்தி இங்கிலீஷ்லையும் போட்டுட்டு ஒரு ஒன்றரை பக்கம் ஆன்சர் கேட விட்டுருவாங்க. அடுத்த கேள்வி திருப்பி ஒரு கேள்வியை போட்டு இன்னொரு ஒன்றரை பக்கம் ஆன்சர் கேட விட்டுருவாங்க. நீங்க அதுக்குள்ளதான் எழுதணும். அந்த கேள்வி வேற எங்கேயும் எழுத முடியாது. இதுல ரெண்டு ட்ரிக் இருக்கு. ஒண்ணு, அந்த கொஸ்டின் கூட தான் எழுதணும், ஒன்றரை பக்கம் எழுதணும். இந்த ஒன்றரை பக்கத்தை ஃபுல்லா ஃபில் பண்ணணும்னு லேட் பண்றவனும் இருப்பான் இல்லைங்களா? இல்ல மொத்தத்தையும் தெரியாம உட்காந்து தலைமையில கை வச்சுட்டு உட்காரணும்னு இருப்பான். UPSC உங்களை என்ன பண்ணுதுன்னா டைமை பிடிச்சி உங்களை நெருக்கி உட்கார வைக்குது. இன்னொன்று நீங்க கேட்கலாம், UPSC இந்த எக்ஸாமை வெறும் ரெண்டு மாசம் நடத்திட முடியும். ப்ரிலிம்ஸை ஒரு மாசம் வச்சு இன்னைக்கு வச்சு ஒரு வாரத்தில் ரிசல்ட் விட்டு அடுத்த ஒரு வாரத்தில் மெயின்ஸை கண்டக்ட் பண்ணி அடுத்த ரெண்டு வாரத்தில் இன்டர்வியூ கூப்பிட்டு ரெண்டாவது மாசம் ரிசல்ட்டை விட்டுற முடியும். ஏன் அவங்க பண்றதில்ல? ஒன் இயர் ஏன் எடுத்துக்கிறாங்க? ஒரு சிவில் சர்வெண்ட் ஆகிறதுங்கிறது ஒரு இன்னொரு எக்ஸாம் கிடையாது. இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை நிர்மாணிக்க போகிற ஒருவனை தயார்படுத்துவது. ஒரு வேகமான வளர்ச்சிங்கிறது படிப்படியாக தான் நடக்க முடியும். அப்ப நீங்க பண்ண வேண்டியது நியூஸ் பேப்பர் முதல்ல படிக்கணும்னு சொன்னாங்க இல்லையா? அடுத்து நீங்க பண்ண வேண்டியது என்சிஆர்டி புக்ஸ் படிக்கணும். ஏன் சார் என்சிஆர்டி புக்ஸ் படிக்கணும்னு நீங்க கேட்பீங்க? ஒண்ணுமே இல்லை, உங்களை சில பேசிக்ஸ் கேட்டாலே உங்களுக்கு ஆன்சர் வராது. நமக்கு ஸ்கூல்ல பெரும்பாலும் என்ன சொல்லி தருவாங்க, இந்த கொஸ்டினுக்கு இது ஆன்சர், இது ப்ளூ பிரிண்ட் அப்படி பாருங்கிறாங்க. உங்களுடைய UPSC கான்செப்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க சிலபஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு பிளஸ் டூ படிக்கிற பையன் அளவுக்கு உனக்கு கான்செப்ட் கிளாரிட்டி இருந்தா போதும்னு சொல்றாங்க. அந்த கிளாரிட்டியை டெஸ்ட் பண்ற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்ப நீங்க என்சிஆர்டி புக்ஸை நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு UPSC க்கான ப்ரிப்பரேஷனுக்கு ஸ்டார்ட் ஆயிடும். நீங்க TNPSC இருந்தீங்கன்னா தமிழ்நாடு பாடநூல் கழகத்தினுடைய பாடநூல்களை படிக்க வேண்டும். இதை படிக்க ஆரம்பிங்க. இது ரெண்டையும் படிக்க ஆரம்பிச்சா ஓரளவுக்கு உங்களுக்கு வழி தென்படும். வழி தென்பட ஆரம்பிச்சிருச்சு.